வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ட்ரையல் நம்பர் 428 218, செகண்ட் ட்ரையல் நம்பர் 801 899. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 11/6/2024 இன்றைக்கி result 372 274. 274க்கு பார்த்துட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நம்ம ஆல் போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டில் வந்து 4ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். 4ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே வந்து ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் நம்பர்ஸை வந்து நம்ம டார்கெட் பண்ணி கொடுத்தது சி போர்டில் 7ஆம் நம்பர். ஓகேங்களா? ஆனால் வந்தது பி போர்டில் வந்துருக்குது. போர்டு வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? Okay friends, AB BC AC numbers கொடுத்துருந்தோம். 274 இன்றைக்கி result. நம்ம 4ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறோம். 94, 49, 48, 84, 43, 34ன்னு சொல்லி 4ஆம் நம்பர் எல்லா இடத்துலையும் வச்சுருக்கிறோம். ஆனால் நம்ம கொடுத்த 4ஆம் நம்பர் கூட இந்த ரெண்டு நம்பரும் செட் ஆகலை. அதுக்கப்புறம் ஒரு 7ஆம் நம்பர் வந்துச்சு அப்படின்னா 37 73 வரும்னு சொல்லி நான் வச்சுருந்தேன். அதுவும் செட் ஆகலை. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் தான் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. ஆனால் இந்த இது கேமில் வரவே இல்லை இந்த ரெண்டு நம்பருமே. மை டார்கெட்டில் கூட பார்த்துட்டிங்க அப்படின்னா பிசி மிஸ் தான். ஓகேங்களா? இந்த ஒரு 84 34 கொடுத்தோம், அது வரல. 48 43 கொடுத்தோம், அதுவும் வரல. ஓகேங்களா? Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். அதில் வந்து 9ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி இன்றைக்கி 274 result அடித்த result. இன்றைக்கி 4ஆம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். இந்த ரெண்டு நம்பர்ந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும்னு சொல்லிகிட்டே இருந்தேன். சொன்ன மாதிரி ஒரு 4ஆம் நம்பர் நமக்கு வந்து சூப்பராக வந்து வந்திருக்குது. ஆல் போர்டில் 4ஆம் நம்பர் ஒரு அற்புதமான வெற்றி. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் நம்ம கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு பிசியாவது பாஸ் ஆகும்னு சொல்லியிருந்தோம். பிசி இன்றைக்கி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் போயிருக்கு. இன்றைக்கி 274 result. பிசி வந்து பார்த்தீங்கன்னா 74. ஓகேங்களா? நம்ம இங்கே கொடுத்தது ஒரு 84 கொடுத்துருந்தோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 94 கொடுத்துருந்தோம். இங்கே ஒரு 34 கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஆனால் வந்தது 74. ஒரு 84 94, இதுக்கு இடையில வந்து 74 இது வந்திருக்கு. பிசி வந்திருக்கு, நான் எதிர்பார்க்கல. ஆனால் 74 வந்து நம்ம இப்படி வச்சுருக்கோம், ஏபியில் வச்சுருக்கிறோம். இந்த பாருங்கள் 7 4 இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 4 7, இங்கே 7 4 சேர்த்து வச்சுருக்கிறோம். ஆனால் வந்து எல்லாம் மாற்றி மாற்றி வச்சிட்டோம். பிசியில் வைக்காமல் போயிட்டோம். அதில் ஒரு பிசி மிஸ் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்துட்டிங்க அப்படின்னா இங்கே வந்து ஒரு 73ன்னு ஒன்று வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? இந்த 4ஆம் நம்பர் 4 7 வந்து ஏபியில் வச்சிட்டோம். இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏசியில் வச்சிட்டோம். இங்கே 73 வச்சிட்டோம். எப்படி பார்த்தாலும் இன்றைக்கி பிசி வந்து மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. Kerala lottery 12/6/2024 50-50.
0 98 ட்ராவோட guessings இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலேயே உங்கள் மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் நம்பர்ஸ் ஏ போர்டில் 3 வந்து 19 நாள், சைபர் வந்து 13 நாள், 4 வந்து 9 நாள், 6 வந்து 8 நாள் ஆகுது. பெண்டிங் நம்பர் வந்து 10 நாளைக்கு மேலே இருக்கிற பெண்டிங் நம்பர் எடுத்து புதுசாக அப்டேட் பண்ணியிருக்கிறேன். ஏ போர்டில் ஒரு 3ஆம் நம்பர் வரலாம், இல்லைன்னா வந்து ஒரு 6ஆம் நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 2 வந்து 20 நாள், 4 வந்து 11 நாள், 5 வந்து 10 நாள், 9 வந்து 9 நாட்கள் ஆகுது. பி போர்டில் ஒரு 9 நம்பர் வரணும். சி போர்டில் 6 வந்து 33 நாள், 1 வந்து 27 நாள், 3 வந்து 17 நாள், 7 வந்து 19 நாள், 2 வந்து 10 நாட்கள் ஆகுது. சி போர்டில் நிறைய நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. இதில் ஒரு 6ஆம் நம்பர் அல்லது அதோட பவர் 1ஆம் நம்பர், இது ரெண்டில் ஏதோ ஒன்று இறங்கலாம். இதுதான் பெண்டிங் டார்கெட்டில் நமக்கு இப்படி தான் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்துடலாம். 16, 18, 13, 31, 61, 68, 63, 36, 81, 86, 83, 88, 19, 91 அப்படின்னு எடுத்துக்கிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மை டார்கெட்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா 18, 81, 13, 31, 68, 86, 63, 36ன்னு கொடுத்துக்கிறேன். இங்கே இருக்கிற எண்கள் தான், அதில் முக்கியமான எண்கள் வந்து இங்கே நான் கொடுத்துக்கிறேன். உங்கள் கணக்கில் வந்து இந்த நம்பர்ஸ் வருதா அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா மட்டும் இதை லிமிட்டை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெற்றி வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிற மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்க்கலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் போர்டில் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் 1ஆம் நம்பர் கிடச்சிருக்குது. அப்படி 1 வரல அப்படின்னா அதோட பவர் 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. இப்படி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. எப்படி எடுத்தாலும் நம்ம ஃபார்முலாவிலையும் எல்லா மெத்தேட்லேயும் இந்த 1 அல்லது 6 இந்த மாதிரி 2 நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகுது. ஏன்னா பவரில் தான் மிஸ் ஆகும். மிஸ் ஆனதுனால வந்து 1ஆம் நம்பரையும் 6ஆம் நம்பரையும் நான் பவரில் கொண்டு வந்துட்டேன். ஸோ உங்கள் கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த 2 நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். இதே ஆல் போர்டில் உங்களுக்கு 6ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் கணக்கில் வந்துச்சுன்னு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா 8, அதோட பவர் 3, இதுதான் வர மாதிரி தோணுது. ஓகேங்களா? பிசியில் இப்படி தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். நான் தில்லுக்கு தொட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 8ஆம் நம்பரையும் 3ஆம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சு அப்படின்னா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து ஒரு guessing-ஐ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட் பார்த்துடலாம். 316, 318, 813, 831, 361, 368, 863, 836, 381, 386, 183, 138, 391, 319 அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. என்னோட ஹார்ட் ஒர்க்கை ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டுக்கிறீங்க. உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best. Thank you.